கோவில் விழாக்களில் தனி நபர்களுக்கு முதல் மரியாதை கொடுக்கும் நடைமுறையை நிறுத்த சென்னை உயர்நீதிமன்றம் ஆணை. நடிகர் ஸ்ரீகாந்துக்கு போதைப்பொருள் விற்பனை செய்த பிரதீப் என்பவரை மேலும் ஒரு வழக்கில் கைது செய்தது சென்னை காவல்துறை. கும்பகோணம் மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து அதிமுக சார்பில் ஜூலை 4ஆம் தேதி போராட்டம். எடப்பாடி பழனிசாமி அறிவிப்பு. சென்னை IITயில் மாணவி ஒருவருக்கு பாலியல் தொல்லை கொடுத்த பீகார் மாநிலத்தைச் சேர்ந்த ரோஷன்குமார் என்ற இளைஞர் கைது. கிராமப்புறங்களில் ஆவின் பால் பொருட்கள் விற்பனையகங்கள் விரைவில் தொடங்கப்படும் என அமைச்சர் மனோ தங்கராஜ் தகவல். தஞ்சை மாவட்டத்தில் வெறிநாய்கள் இல்லாத ஊராட்சிகளை உருவாக்க நடவடிக்கை. உள்ளாட்சி பணியாளர்களுக்கு செயல் விளக்க பயிற்சி. விடுமுறை நாட்களில் பணி வழங்குவதை கைவிடக் கோரி தமிழகம் முழுவதும் நியாய விலைக்கடை ஊழியர்கள் ஆர்ப்பாட்டம். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் நகராட்சி பள்ளியில் காலை உணவு சாப்பிட்ட 4 மாணவர்கள் மயக்கம். சாம்பாரில் பல்லி இருந்ததாக புகார். திருப்பத்தூர் மாவட்டம் நாற்றாம்பள்ளியில் கழிவுநீர் கால்வாய்க்கு தோண்டப்பட்ட பள்ளம் மூடப்படாததால் பொதுமக்கள் சாலை மறியல் போராட்டம். திண்டுக்கல் அருகே பள்ளிக்கூட சத்துணவு நடுவத்தில் சமையல் எரிவாயு உருளை வெடித்து தீப்பற்றியதால் பரபரப்பு.